NS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விற்பனை பதிவில் ஒரு இரண்டாம் ஈத்து மாடு பார்க்க போகிறோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் விற்பனை விலை என்ன, பல் என்ன, பால் என்ன, விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்கு, எல்லா டீட்டெயிலும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுங்க. NS Cattle Farm சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டாம் ஈத்தில் ஒரு செவல மாடுங்க. பல்லு வந்து பார்த்திங்கன்னா 6 பல் முடிஞ்சு இப்போ தான் கடை முளைக்குதுங்க. 9 மாதம் சினைங்க. இன்னும் கன்று போட 5 நாள் டைம் இருக்குங்க. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு உகந்த மாடுங்க. அதேமாதிரி மடி கூச்சம் இல்லாத மாடுங்க. மாடு பார்த்தீங்கன்னாவே தெரியும், 4 காம்பு நல்லா சீராக இருக்குங்க. சுழி சுத்தங்க, நல்ல குணங்க. யார் வேணால் பிடிக்கலாம், பால் கறக்கலாங்க. தலையீத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா 11 லிட்டர் கறந்த மாடுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா 11 லிட்டர் கேரண்டி கொடுத்தாரேன். இந்த ஈத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு 12 டு 13 லிட்டர் கண்டிப்பாக கறக்குங்க. மாடு அந்த குணத்தில் தாங்க இருக்குது, அதே தரத்தில் தாங்க இருக்குது. மாடு விற்பனைக்கு வந்துள்ள இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம், நாமக்கல் டு மோகனூர் ரோட்டில் அணியாபுரங்கிற கிராமத்தில் இருக்குங்க. மாட்டோட விற்பனை விலையை வந்து பார்த்திங்கன்னா 43,000 சொல்லியிருக்கேங்க. சொல்கிற விலை ஃபிக்ஸ்டு இல்லைங்க, அனுசரித்து பண்ணிக்கலாங்க. மாடு பிடிச்சிருந்தா.